மாண்பு உறுப்பினர் E.R.ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, 2021 இந்த அரசு அமைந்த பொழுது என்ன சூழ்நிலைகளில் அமைந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். கொரோனா, வருமானம் கிடையாது, செலவுகள் அதிகம். அப்படிப்பட்ட நிலையிலே தான் ஆட்சி அமைந்தது. அதற்கு பிறகு ஒன்றிய அரசிலிருந்து எந்த விதமான நிதி உதவியும் இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிற அரசாக நாம் இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டினுடைய மாநில அரசு நிதியை ஒதுக்கி பல்வேறு திட்டங்களை நடத்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறோம். 21 காலகட்டத்திலேயே சமூக நலத்திட்டங்கள் எதையுமே நிறுத்தவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக வளர்ச்சி பெற்றிருக்கிற ஒரு மாநிலமாக மாற்றி இருக்கிறோம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு அரசினுடைய நிதி மேலாண்மை. முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே முன்னாள் நிதியமைச்சர், இப்போதைய நிதியமைச்சர், முன்னாள் நிதித்துறை செயலாளர்கள், இப்போதைய நிதித்துறை செயலாளர் மற்றும் அதிகாரிகள் அத்தனை பேரும் நிதி மேலாண்மையை சிறப்பாக செய்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். கூடுதல் நிதி கேட்டு மானிய கோரிக்கையாக நடக்கின்ற இந்த நிகழ்விலே போக்குவரத்து துறையிலே ஓய்வூதிய பண பலன்களை பெறுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. புதிய பேருந்துகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அந்த 3000 பேருந்துகளை வாங்குவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பெஞ்சல் புயலிலே பாதிக்கப்பட்டு நிதி ஒதுக்கியதை அந்த பேரிடர் மேலாண்மைக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேவையான விஷயங்களுக்கு கலைஞர் கனவு இல்லத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுவெல்லாம் தேவையானது, யாரும் இதை மறுத்து பேச முடியாது. அப்படி சிறப்பாக இன்றைக்கு இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் அதையெல்லாம் இன்றைக்கு ஒதுக்கி இருப்பதை நான் வரவேற்கின்றேன். சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதிக்கு ஜிஎஸ்டியை தவிர்த்து ஜிஎஸ்டி அந்த அமௌண்ட், அந்த தொகை பயன்பாட்டுக்கு கொடுக்கப்படும் என்று சென்ற ஆண்டே அறிவித்தார்கள்.
அதற்கு பிறகு மாண்புமிகு நம்முடைய ஊரக வளர்ச்சி துறையினுடைய அமைச்சர் அவர்களும் நானும் கூட அந்த ஜியோ வாங்கி பார்த்துருக்கிறோம். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, அந்த 3 கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுக்கறதுல வந்து 3 கோடிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏ லேட்லேருந்து அவருடைய வளர்ச்சி திட்டப்பணிகள் வந்து 3 கோடி ரூபாய்க்கும் நீங்கள் பணிகளை முழுமையாக எடுத்து செய்யலாம். அதில் உங்களுக்கு ஜிஎஸ்டி தொகையை பிடித்து கொண்டு மீதி இருக்கக்கூடிய தொகைக்கு இல்லை, 3 கோடிக்கும் மொத்தமாக அந்த பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அந்த பணிகள் நீங்கள் முடித்ததுக்கு பிறகு அந்த பில்லெல்லாம் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பில்லை முழுக்க அவங்க கன்சால்டேட் பண்ணி ஒர்க் ப்ராக்ரஸ் முடிஞ்சு பில்லை கன்சால்டேட் பண்ணி அந்த பில்லை வந்து டிஆர்டிஏ மூலமாக அரசாங்கத்திற்கு வருகிற போது அதற்கு என்ன ஜிஎஸ்டி அவர்கள் மொத்தமாக அதற்கு ஒவ்வொரு தொகைக்கும் வந்திருக்கிறதோ அந்த ஒட்டுமொத்த ஜிஎஸ்டியும் அரசாங்கம் அவர்களுக்கு ரீஇம்பர்ஸ் பண்ணி, நீங்கள் இன்றைக்கிலேருந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஒர்க்கை நீங்கள் எக்ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் உங்களை பொறுத்த மட்டும் 3 கோடி ரூபாய்க்கு நீங்கள் கொடுத்துருங்க. அந்த ஒர்க் வந்து நீங்கள் என்ன பணம் பண்ணுறீங்களோ அதை எக்ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த ஒர்க்கை ஃபுல்லாக கன்சால்டேட் பண்ணி அன்றைக்கு தேதிக்கு உங்களுக்கு கொடுத்துட போகிறோம். 54 லட்சம் ரூபாங்க, 3 கோடி 54 லட்சம் ரூபா. 54 லட்சம் வந்து உங்களுக்கு டுவர்ட்ஸ் ஜிஎஸ்டி காம்பனண்ட்டு. 3 கோடி ரூபாய்க்கு முதல்ல என்ன வந்தது கேட்டிங்கனாக்கா 3 கோடிக்குள்ளேயே அது வருதான்றது பிரச்சனையாக இருந்தது. நான் இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த 3 கோடி உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு திட்டத்திற்கான 3 கோடிக்குமான பணிகளை நீங்கள் முழுமையாக எடுத்து அந்த பணிகளை நிறைவேற்றலாம். அந்த பணிகளை நீங்கள் நிறைவேற்றிவிட்டு இந்த ஃபினான்ஷியல் 25-26 அது வர வேண்டும் அல்லவா? அது வந்து அவங்களுக்கு போகும்போது தான் உங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கான ஜிஎஸ்டி காம்பனண்ட்டை கவர்மெண்ட் வந்து டிஆர்டிஏக்கு அதை ரீஇம்பர்ஸ் பண்ணுவாங்க.
மாண்புமிகு அமைச்சருடைய தெளிவுரைக்கு நன்றி. அப்ப நான் இதுவரைக்கும் கொடுத்தது 3 கோடிக்கு தான் கொடுத்திருப்போம். இப்ப 54 லட்சம் பயன்படுத்திக்கலாம்.
3 கோடி என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மொத்த இது. அந்த ஜிஎஸ்டி காம்பனண்ட் முன்னால் என்ன ஆகுதுன்னா, இல்லை முன்னால் என்ன வந்ததுன்னா 3 கோடிக்கு நம்ம கொடுத்தோம்னா ஜிஎஸ்டி காம்பனண்ட்டில் அதில் பிடிச்சிக்கிறாங்க. ஸோ 3 கோடிக்கு கம்ப்ளீட் ரியலைசேஷன் கிடையாது. உங்களுக்கு ஜிஎஸ்டி காம்பனண்ட் வரும்போது அது வராமல் 3 கோடி கீழே வரும். இப்போ என்ன சொல்கிறேன், 3 கோடிக்கு இருக்கக்கூடிய ஒர்க்கை நீங்கள் எடுக்கலாம். அதுக்கு என்ன ஜிஎஸ்டி வருகிறதோ அந்த ஜிஎஸ்டியுடைய பணம் வந்து இந்த 3 கோடிக்கு வராமல் அதுக்கான பணத்தை அரசாங்கம் ரீஇம்பர்ஸ் பண்ணிடும்.
3 கோடி ரூபாய்க்கு நம்ம திட்டத்தை எழுதி கொடுத்துட்டோம்னா 54 லட்ச ரூபாய் வந்து அரசாங்கம் உங்களுக்காக கட்டப்போகுது. அதனால் 3 கோடி ரூபாய்க்கு வேலை எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
எல்லா துறைகளுக்குமே ஒன்றிய அரசு சரியான நிதி பங்கீட்டை நமக்கு கொடுத்திருந்தால் இந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கு தூத்துக்குடி அந்த பகுதியில் பல தொழிற்சாலைகள் வருகிறது. தூத்துக்குடி விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய வருமானம் அதிகமாக போகிறது. ஒசூரில் அதே போல அந்த விமான நிலையத்தை வேகமாக கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வருவாய் அதிகமாகும். அதன் மூலமாக நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும்.
அதே போல நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ந்து திருச்செங்கோடு தொகுதியிலே திருச்செங்கோட்டை நோக்கி வருகிற சாலையிலே 2 ரயில்வே மேம்பாலங்களை நாங்கள் அந்த சம்பந்தப்பட்ட அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இதுவரைக்கும் அது வரவில்லை என்பதை தங்கள் கவனத்திற்கு இந்த நேரத்திலே நான் கொண்டு வர விரும்புகின்றேன். அதே போல போக்குவரத்து துறை அமைச்சர் பார்க்கிறார், திருச்செங்கோடு ஆன்மீக தலம், முருகர் பெருமானுடைய அப்பன் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரிலே அங்கே அருள் பாலிக்கிறார். திருச்செங்கோட்டுக்கு வந்து அப்பனை தரிசிக்கிற அத்தனை பேரும் பழனிக்கு சென்று மகன் முருகனை தரிசிக்க வேண்டும் என்று செல்லுகிறார்கள். ஆனால் நேரடியாக திருச்செங்கோட்டிலிருந்து பழனிக்கு பேருந்து வசதி இல்லை, அதை செய்து தர வேண்டும். அன்றைக்கு திருச்செங்கோட்டு மலையிலிருந்து மயிலில் ஏறி முருகன் நேரடியாக பழனிக்கு பறந்ததாக வரலாறு இருக்கிறது. இப்ப நாங்கள் இங்கிருந்து நேரடியாக பழனிக்கு போவதற்கு நீங்கள் பேருந்து கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். கோயம்புத்தூரிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் GD Naidu பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 10 நாட்களாக நாங்கள் அங்கே அனுபவிப்பது, சாலை இறங்கி பழைய சாலையில் இணையிற இடத்துல ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆயிடுது, போக்குவரத்து நெரிசல். அங்கிருந்து நீலம்பூர் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. அதனால்தான் நாம் கேட்டோம், அந்த இடத்திலிருந்து நீலாம்பூர் வரை பாலத்தை நீட்டிக்க வேண்டும் என்று. அதை நீங்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான பணிகள் பூர்வாங்க பணிகள் துவங்கப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். அது உடனடியாக செய்யப்படுமா என்பதையும் தங்கள் மூலமாக அறிந்து கொள்ள விரும்புகின்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அரசு நிகழ்ச்சியில் அதை அறிவித்தார்கள். ஆனால் தொடர்ச்சியாக அந்த நீலாம்பூர் வரைக்கும் அதை எக்ஸ்டென்ஷன் பண்ண வேண்டிய இந்த டிபிஆர் தயார் செய்கிற பொழுது ஏற்கனவே அங்கே மெட்ரோ ட்ரெயின் விட வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு கோரிக்கை இருக்கிறது. ஆனால் அவரிடத்தில் என்ஓசி பெற்று தான் அதை செய்ய வேண்டும் என்ற நிலையிலே நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்களும் இப்பொழுது மெட்ரோ ட்ரெயின் அலுவலரும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவருடைய என்ஓசி மறுப்பிலா சான்று பெற்ற உடனேயே இந்த திட்ட அறிவிக்கை தயார் செய்யப்பட்டு நிதித்துறைக்கு சென்று அந்த பாலம் கட்டாயம் கட்டப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இப்போ ஆர்மி, நேவி, தரைப்படை, ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, 3 இருக்குது. அது வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன். ஆனால் நமக்கெல்லாம் அந்த எல்லையில் இருக்கிற BSF, border security force, அவங்களும் நம்ம எக்ஸ் சர்வீஸ்மேன் தான் என்னை போன்றவர்கள் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வர்ற எந்த சலுகையுமே பார்டரில் எல்லையை காக்கின்ற படை வீரர்களுக்கு இல்லை என்பதை நான் தெரிந்து கொண்டேன்.
அது வேதனையாக இருக்கிறது. முதல்ல வெளிநாட்டிலிருந்து யாராவது வேற நாடு படையெடுத்து வந்தா சுட்டா சாக போறது அந்த எல்லையில் இருக்கிற படை வீரர்கள் தான். ஆனால் பிஎஸ்எஃப்க்கு ஒரு கேன்டீன் ஃபெசிலிட்டி கூட இல்லை. ஆனால் தயவு செய்து அரசு அவங்க மிலிட்ரி கேன்டீன்லேயே அவங்களுக்கு வாங்குவதற்கு உதவியாக இருக்க வேண்டும். அல்லது அதில் ஏதாவது தடங்கள் இருந்தால் போலீஸ் கேன்டீன்லேயாவது அவர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். சேலம் மாவட்டத்திலே காடையாம்பட்டி ஒன்றியத்திலே டேனிஸ்பேட்டை என்பது மிகவும் பின்தங்கிய பகுதி. அங்கு 200 ஏக்கர் நிலம் இருக்கிறது, விதை பண்ணை இருக்கிறது. அங்கு கண்டிப்பாக ஒரு விவசாய கல்லூரியை அரசு கொண்டு வந்து அந்த பகுதியினுடைய மக்களுக்காக நீங்கள் அந்த பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு பகுதி நேர ஆசிரியர்களை பற்றி பேசினார்கள். இடைநிலை ஆசிரியர்கள் 13 ஆண்டுகளுக்கு முன்னால் தேர்வு எழுதியவர்களை பற்றி பேசினார்கள். அவர்களுடைய தேவைகளை எல்லாம் கோரிக்கைகளை எல்லாம் அரசு கருணையோடு பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நிபந்தனை பட்டா, இன்னைக்கு வந்து நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம் கொடுக்குறோம். ஆனால் பல விவசாயிகளுக்கு தமிழ்நாடு பூரா நிபந்தனை பட்டா 80 வருஷமா இருக்கு. பல டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதை கிரயம் பண்ண முடியல, அதை வச்சு லோன் வாங்க முடியல. ஆனால் அந்த நிபந்தனை பட்டாவை அயன் பட்டாவாக அவங்க தான் 80 வருஷமா அந்த நிலத்தில் உழுவுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பட்டா இல்லை. அதை கண்டிப்பாக அரசு பரிசீலிக்க வேண்டும். எங்கள் அந்தியூரில் ஒரு 2000 விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கிறது. ஈரோட்டினுடைய நம்முடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள் அங்கே சென்று பார்த்திருக்கிறார். அந்த அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மக்களோடு பேசியிருக்கிறார். சீக்கிரமாக அதற்கு நல்லதொரு தீர்வை வழங்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல ஆரம்பத்திலிருந்து எவ்வளவோ திட்டங்களை நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். அதை பற்றி சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறோம். இப்போது உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், இரண்டு திட்டங்களுமே அற்புதமான திட்டங்கள், மக்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் அளவில்லாத கூட்டம், அவ்வளவு தேவைகள் இன்னும் இருக்கிறது. ஆனால் அதற்காக நான் அரசுக்கு பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நலம் காக்கும் ஸ்டாலின் என்று சொன்னால் கண்டிப்பாக உடம்பில் இருக்கிற அத்தனை பகுதிகளையும் இன்றைக்கு ஆய்வு செய்கிறார்கள், என்ன பிரச்சனை என்று பார்க்கிறார்கள், அதை ரெஃபர் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட். இல்லைன்னா அவங்களாம் போக மாட்டாங்க. கிராமத்தில் உங்களுக்கு தெரியும், பெரியவங்கெல்லாம் மகன் ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு சொன்னால் கூட அட ஏப்பா அங்கே போய்கிட்டு அங்கே போனால் ப்ரெஷர் இருக்குமா, சுகர் இருக்குமா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு தவிர்ப்பாங்க. ஆனால் இப்போ இது நடக்கிறதுனால, இந்த கேம்ப் நடக்கிறதுனால எல்லோரும் அங்கே பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அன்பு தம்பி வேல்முருகன் அவருடைய கேள்விக்கு துணை முதலமைச்சர் அவர்கள் மிகச்சிறப்பாக இன்றைக்கு பதிலை சொல்லி சென்றிருக்கிறார். கண்டிப்பாக அது நடக்கும். நாங்கள் கேட்பதெல்லாம் இன்னும் இப்போ 28 லட்சம் பேர் தான் இப்போ விண்ணப்பிச்சிருக்காங்க, அதிகமாக இல்லை.
அவ்வளோ தேவையே அவ்வளோதான். தமிழ்நாட்டில் 1,16,00,000 பேர்த்துக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ 28 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. மொத்தமே 1,44,00,000 பேர் தான். எல்லா ரேஷன் கார்டுக்கும் தேவையே எழலை. மேபி இன்னும் 2-3 லட்சம் வரலாம். இப்போ எங்கள் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேம்பே முடிஞ்சிருச்சு, கேம்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால் அதாவது விண்ணப்பித்த அத்தனை பேருக்குமே அரசு கொடுத்ததென்றால் சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் நாங்கள் மக்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருப்போம். நாமக்கல் என்றால் முட்டை, நாமக்கல் முட்டைக்கு புவிசார் குறியீடு கண்டிப்பாக பெற்றுத்தர வேண்டும். மழை வரப்போகிறது, நாம் தயாராக இருக்க வேண்டும். அமைச்சர் அவர்கள் எல்லோரையும் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட மழை அதிகமாக, எப்போதும் விட அதிகமாக வரும் என்று சொல்லுகிறார்கள். அதனால் அனைத்து பகுதிகளிலுமே அந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அரசாங்கம் அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே எடுத்துச் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் ஒரு நிமிஷம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த கண்டிஷன் பட்டா பற்றி மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஒரு கருத்து சொன்னார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஏற்கனவே நீண்ட நாட்களுக்கு முன்பே அந்த செய்தி வந்து அதற்கான எல்லா ஆய்வுகளும் செய்யப்பட்டு அதிலே அந்த மக்களுக்கு சாதகமாக நடவடிக்கை எடுப்பதற்கான தயார் நிலையிலே போய்கொண்டிருக்கிறது. இது நீண்ட நாளாக ஏறத்தாழ 70 ஆண்டு காலமாக இருக்கிற பிரச்சனை. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வைக்க இருக்கிறார்கள். எனவே அதற்கு இடையிலே ஒரு போராட்டம் நடந்தது. அங்கே தான் நாங்கள் போய் அதை சொல்லிவிட்டு வந்தோம். எனவே போராட்டத்திற்கு பின்பு அல்ல, அதற்கு முன்பு இருந்தே அதற்கான நடவடிக்கையை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அந்த பகுதியில் இருக்கிற கழக தோழர்கள் சொல்லி அதை எடுத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.